குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் விவகாரங்கள் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு, அதே நேரத்தில் சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வருமானம் எப்படி இருக்க போகுது, ஏதாவது அதிர்ஷ்டங்கள் இருக்குதா, தடைகள் எல்லாம் தீருமா, நினைச்ச காரியம் தடை இல்லாமல் நடக்குமா, கடன் அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது, பொருளாதார சூழல் நல்லபடியாக இருக்க போதா இல்லை பொருளாதார சிக்கல் ஏற்பட போகுதா, எல்லாத்தையும் தாண்டி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, குழந்தைகளுடைய கல்வி அமைப்புகள், நோய் தொந்தரவுகளுடைய தாக்கம் ஏதாவது தீருமா, ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக அந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது நீங்கள் ஒன்று விருச்சிக ராசியாக இருக்கணும் அல்லது விருச்சிக லக்னமாக இருக்கணும், சரிங்களா? ரெண்டில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பதிவு பொருந்தி வரும். கோச்சார கிரகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு கைட்லைனாக அந்த பதிவை கொடுக்குறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒத்து போகும்போது இதில் ப்ளஸ் மைனஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு கைட்லைனாக கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக உங்களால் கொண்டு வர முடியும். சரி, இப்போ பார்க்கலாம் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போதே ஏழாம் இடத்தை சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய லக்ன ராசிக்கு ஏழாம் அதிபதியினுடைய சூழல் கோச்சாரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த திருமண உறவு, கணவன் மனைவி உறவு இருக்கிறத நம்ம பேச முடியும். இப்போ ஏழாம் இடத்துக்கு ஏதாவது பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இருக்கா, ஏழாம் அதிபதிக்கு ஏதாவது பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனி வக்ரம் பெற்று பார்க்கறதுனால சனியினுடைய பார்வை பெரிய தீமைகளை செய்வதில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் முதல் 14 நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்மூத்தாக சந்தோஷமாக நிம்மதியாக உங்களுடைய துணையினுடைய சப்போர்ட்டோட இந்த மாசத்துல முதல் 14 நாட்கள் ஈஸியாக போயிடும். என்ன தொந்தரவுகள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன சங்கடங்கள் வந்தாலும் நம்ம அதை மேனேஜ் பண்ணிக்குவோம்னு வைங்களேன். அதில் பெரிய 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 ஒரு பாதிப்புகள் எல்லாம் இனி ஏதும் இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஆனால் இந்த 14ஆம் தேதி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே அந்த சுக்கிரனுடைய நகர்வு சிம்ம ராசிக்குள்ளே வருது, 10ஆம் இடத்துக்கு வருது. ஃபர்ஸ்ட் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளை விட நம்மளுடைய துணையினுடைய குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கோ, நம்ம அவசரப்பட்டுட்டோமோ இந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் இருக்குது. 50 வயசு ஆனாலும் சரி, 50 வருஷமாக திருமண வாழ்க்கையில் இருந்தீங்கனாலும் சரி, கொஞ்சம் அவசரப்பட்டோமோ அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்காம போகாது இது. அதே நேரத்தில் அந்த சுக்கிரனாகப்பட்ட கிரகம் கேதுவை நோக்கி பயணிக்குதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கேதுவை நோக்கி பயணிக்குது. சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுத்துருவார். என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீது உங்களுக்கு இருந்த பற்று, பாசம், அந்த ஈடுபாடு அப்படிங்கிறது வந்து 100க்கு 100 இருந்ததுன்னா இங்க 100க்கு 10% குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சுக்கிரன் செஞ்சிடும். சுக்கிரன் கேது இணைவு. அப்போ இங்க கணவன் மீதோ மனைவி மீதோ ஈடுபாடு குறையுதுன்னா அப்போ இன்னொரு ஆள் மேல ஈடுபாடு வருதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அது வீட்டில் தெரியாம பார்த்துக்கணும். அந்த ஈடுபாடு இன்னொருத்தர் மேலே வரும்போது நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த கேது என்ன பண்ணும்னா இந்த மாதிரி தான் திரிச்சு விடும். மாய விஷயங்களுக்கு, அதாவது ஒரு மாயை தான், அவ்வளோதான். ஆனால் அதன் மீது நாட்டத்தை ஏற்படுத்திடும் அந்த கேதுவும் ராகுவும். அப்போது துணைக்கு தர வேண்டிய அங்கீகாரத்தையும் மதிப்பை மரியாதையை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை சரியாக கொடுங்க. பற்றுதல் குறையிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, வழி தவறி போகாமல் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? நிறைய ராசி அன்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஏழாம் அதிபதி ராகு கேது கூட கோச்சாரத்தில் நெருங்கும் போதுதான் ஸ்லிப் ஆயிடுறாங்க. இந்த திருமண பந்தத்தில் கணவன் மனைவி உறவுல ஸ்லிப் ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க அல்லது ஒரு ப்ரிகாஷனாக எடுத்துக்கோங்க. கவனம் வேணும். மற்றபடி முதல் 13 நாட்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே. காதல் அமைப்புகள் 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறார். 4 கூடியவர் 5ல் இருக்கிறது ரொம்ப சுபமான விஷயம்தான், தப்பு சொல்லலை. என்ன பிளான் பண்ணாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சனி ஹெல்ப் பண்ணுவார். அதே நேரத்தில் முதல் 16 நாட்களுக்கு உங்களுடைய 10ஆம் அதிபதி சூரியன் பலமாக இருக்குது. 5-10 தொடர்பு, 5-10 அப்படிங்கிற அமைப்புகளெல்லாம் வரும்போது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு சக்ஸஸை கொடுத்துரும். அப்போ காதல் விஷயங்கள்லையும் தோல்வி அப்படிங்கிறது பெருசாக இல்லை அப்படின்னாலும் இந்த சூரியனுடைய பயிற்சி 16ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியினுடைய பார்வைக்கு வருது அந்த சூரியன். அப்படிங்கும்போது உங்களுடைய விருப்ப விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது, சிம்பிளாக. ஓகே, சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? 10ஆம் அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துலேயே இருக்காரு. முதல்ல சூரியன் பலமடைகிறது விருச்சிகத்துக்கு யோகம்தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்பவுமே விருச்சிகத்துக்கு யோகம்தான் சூரியன் பலமடைஞ்சா. சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கையில் எப்படி இருந்தாலும் சரி விருச்சிகத்துக்கு யோகம்தான் சூரியன். ஆனால் கேது அங்கே இருக்கிறாரே, அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குமானா கேதுவனுடைய பாதிப்பெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போயிடும் சூரியன். 10ஆம் இடத்துல இருக்கிறத விட 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி, இந்த மாதத்துடைய மிட்ல. அது இன்னுமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்குது. ஈவன் சனியினுடைய பார்வையில் இருந்தால் கூட சூரியன் போராடி ஜெயிக்க வச்சிருது. உங்களுக்கு தேவையான பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அதே போல் வந்து உங்களுக்கு வேலையில் இடமாற்றம், அந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக என்னென்ன விஷயங்களை நீங்கள் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் செய்திடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. 13ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயினுடைய நகர்வு இருக்கு இல்லையா, அந்த நகர்வு என்னென்னா ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகுது, ஆனால் 6ஆம் இடத்தை பார்க்குது. அப்படிங்கிறதுனால கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட பந்தாடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லிடுவேன். எதுனாலும் பார்த்துக்கலாம், நம்மளால முடியாத ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் வெளிமான வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுவும் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. என்ன வேலையில் நிறைய அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த அலைச்சலை மட்டும் கொஞ்சம் பொருட்படுத்திக்காமல் ஒர்க் பண்ணிங்கன்னா போதும். ஒர்க்லோடு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறது கிடமில்லை. ஏன்னா 6ஆம் அதிபதி 12க்கு வந்துட்டார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒர்க்லோட சந்திச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் பொற்காலம் அப்படின்னே சொல்லிடுவேன், பொற்காலம் அப்படின்னே சொல்லிடுவேன். ஓகே, பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னா 2ஆம் இடம் தான் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். அதுக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை பார்த்தாலும் விருச்சிக லக்னமோ விருச்சிக ராசியோ ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை பார்த்துட்டு தான் இருக்குது. தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ சமாளிக்கிற அளவுக்காவது வருமானம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் சில தசாபுத்திகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தால் நல்லபடியாகவே வருமானத்தை பார்க்க முடியும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது காமனாக நம்ம குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அதை சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. 4ஆம் இடத்துக்கு அந்த குருவினுடைய பார்வையை பெற்று ராகுவினுடைய தொடர்பு இருக்கிறதுனால உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திறமையினால சம்பாத்தியம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்காக நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் நிறைய புதுசு புதுசாக சில யுக்திகளை கையாளுவீங்க, புதுசாக கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
இருந்தாலும் வருமானத்துக்கு குறையில்லை. சரி, வருமானம் ஓகே, அதை லாபமாக மாற்ற முடியுமா, அதிர்ஷ்டம் இருக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 8, 2, 5, 11 தொடர்பு வேணும். அப்போது இங்கே 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். எப்போ அது உச்சமாகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 15/9/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி உச்சமடைகிறார். லாபாதிபதி உச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னாவே கூட சூரியனும் இருக்கார். அப்படிங்கும்போதே இதுக்கு முன்னாடி வம்பு வழக்கு பிரச்சனைகள், தடை தந்தரவுகள், கோர்ட்டு கேஸு வழக்கு எதுனாலும் சரி, உங்களை முடக்கக்கூடிய, உங்களை இயங்க விடாமல் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அத்தனையும் ஜெயிக்க முடியும். அத்தனை தடைக்கல்லையும் படிக்கல்லாக மாற்றக்கூடிய அற்புதமான நேரம் வந்தாச்சு விருச்சிக ராசிக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூழலில் போய் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல போய் ஸ்ட்ராங்காக உட்கார போகிறீங்க. இதுக்கு மேலே உங்களை யாரையும் அடிச்சுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் போய் உட்காரீங்க. சுற்றி இருக்கிறவங்க கூட உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தேடி வந்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தொழிலில், வேலையில், எல்லா விஷயங்களும். கணவன் மனைவி உறவுல மட்டும் நான் சொன்னதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். உடல் தொந்தரவுகள், அதிர்ஷ்டம், சாரி அதிர்ஷ்டத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது தான் மற்ற விஷயங்களை சொல்லிட்டு 11ஆம் அதிபதி பலமாகுது, 2 கூடையரோட தொடர்பு அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குரு 2ஆம் அதிபதியாக அவர் 8ல் இருக்கிறாரு. 11ஆம் அதிபதி பலம் 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் அதிபதியான குரு 8ல் இருக்கார் அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் இங்கே கனெக்ட் ஆகுது எல்லாமே. 2, 5, 8, 11 ஆல்மோஸ்ட் கனெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஏதாவது சும்மா லாட்ரி எடுத்து பார்க்குறது, சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் இல்லை. ஏன்னா குரு டைரெக்டாக புதனோட கனெக்ட் ஆகலை. டைரெக்டாக கனெக்ட் ஆகணும்னா பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லிடுவேன். டைரெக்டாக கனெக்ட் ஆகலை. சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் நடக்க கிடைக்க காத்திருக்கு, பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான்காம் இடம் தான் உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். அங்கே ராகு இருக்குது, 4 கூடிய வக்ரமாக இருக்கிறதுனால ஏதோ சமாளிக்கிறீங்க. 4க்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஏதோ சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதை பாருங்க, இந்த காலகட்டம் பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதலோ பிசிஓடி பிரச்சனையோ இந்த மாதிரி அந்த மெனோபாஸ் டைமில் ரொம்ப தலை சுற்றுறது இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆண்களுக்கு யூரினல் இன்ஃபெக்ஷனு, நிறைய தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கும். அந்த கடுப்பு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதோ, அதே போல் வந்து உங்களுக்கு இப்போ வயசானவங்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்குறதோ இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சின்ன பசங்களுக்கும் சின்ன பொண்ணுகளுக்கும் ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போ ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிபாடு ஒன்றும் இல்லை, காமாட்சி வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான கைட்லைனு இந்த மாதத்துக்கு என்னென்னவெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்குங்கிற கைட்லைனு கொடுத்துருக்கேன். இதை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய மாதத்தை அப்படியே எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.